காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா? ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
இங்கே தானே வச்சேன் அந்த பணத்தை, எங்கே போச்சு? டேபிள் மேலே தான் வச்சுருந்தோம், வேற எங்கேயாவது வச்சோமா?
என்னாச்சு ஆண்டி, தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, அந்த டேபிள் மேலே தான் பணம் வச்சுருந்தேன், இப்போ வந்து பார்த்தா காணோம்.
நல்லா பாருங்க ஆண்டி, அங்கே தான் இருக்கும். இல்லாட்டி வேற எங்கேயாவது வச்சிருப்பீங்களா இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க.
இல்லைம்மா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இங்கே தான் வச்சுட்டு போனேன்.
அப்போ இங்கே தான் ஆண்டி இருக்கும். நம்ம வீட்டுக்கு யார் வரப்போறா?
அதாம்மா, எப்பயும் பணம் இப்படி வச்சா தொலைஞ்சு போகாது. வெளியில் எத்தனையோ நாள் வச்சுருக்கேன்.
ஓ, வேற யாராவது இன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்களா ஆண்டி? கேஸ்காரங்க, தண்ணி கொண்டு வந்து போடுறவங்க, இல்லை எதுவும் ரிப்பேர் பார்க்க வர்றவங்க, அப்படி தெரியாதவங்க யாராவது?
இல்லைம்மா, யாருமே இங்கே வரலையே. காலையில் இங்கே தான் இருந்துச்சு. அப்புறம் சக்தி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்தான். அந்த பொண்ணும் நானும் இங்கே தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் சக்தி வந்துட்டான்னு நான் அந்த ரூமுக்கு போயிட்டேன். ஒருவேளை அன்னைக்கு கோயிலில் பார்த்தோம்ல, ஒரு ரெண்டு பேர் சொன்னாங்கல்ல அந்த பொண்ணு திருடின்னு, ஒருவேளை அந்த பொண்ணு தான் எடுத்திருக்குமோ?
தெரில ஆண்டி.
இரு, இப்போவே ஃபோன் போட்டு அவளை கூட்டிகிட்டு வர சொல்கிறேன். உண்மை என்னன்னு தெரிஞ்சிரும்ல.
ஐயையோ, இப்போ ஃபோன் போட்டால் நம்ம ஜெயிலுக்கு போய் களியில திங்கணும். ஆண்டி அவசரப்படாதீங்க, இப்போதான் எனக்கும் ஞாபகம் வருது அவளை கோவிலில் வச்சு திருடின்னு சொன்னது. அவள் கண்டிப்பாக பணத்தை எடுத்திருந்தான்னா இந்நேரம் அவள் கையிலே வச்சிருக்க மாட்டா ஆண்டி. அது மட்டும் இல்லாமல் அவள் வீட்டில் தான் இருப்பா ஆண்டி. இந்நேரம் நம்ம கூப்பிட்டு கேட்டோம்னா கண்டிப்பாக அவள் கையில் பணம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம சக்திட்ட அவளை பற்றி உண்மையாகவே எது சொன்னாலும் அவன் நம்ப மாட்டான்.
ஆமாம்மா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அப்போ நான் இப்போ என்ன தான் பண்ணுறது?
உங்களுக்கு இப்போ அந்த பணம் அர்ஜென்ட்டாக தேவைன்னா சொல்லுங்கள் ஆண்டி, நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் அமௌண்ட் அனுப்பி விட்றேன். இப்போதைக்கு சக்திட்ட சொல்ல வேண்டாம் இதை பற்றி. கேஷாக வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் நாளைக்கு வரையில எடுத்துகிட்டு வரேன்.
இல்லைம்மா, இப்போ அமௌண்ட் போனதை பற்றி கூட பிரச்சனை இல்லை. இத்தனை பேர் இருந்தும் இவ இப்படி அமௌண்ட் எடுத்திருக்கான்னா அவள் எவ்வளோ பெரிய கேடியாக இருப்பா.
ரைட்டு, நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு.
மீரா, நேத்தே உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன கேளுங்க.
ஆமாம், நேற்று எதுக்கு மட்டன் குருமாக்கு முட்டை ஆம்லேட்டு முட்டை தோசைலாம் பண்ணி கொடுத்த?
உங்களுக்கு பிடிக்குமேனு தான்.
கள்ளி, நான் பேசின சந்தோஷத்துல தானே?
ஐயோ அப்படிலாம் இல்லை.
இல்லை, எனக்கு தெரியும், நம்ம சண்டை போட்டு கொஞ்ச நேரம் பேசவே இல்லை. நான் பேசுனதும் நீ சந்தோஷம் தாங்காம எனக்கு பிடிச்ச மாதிரி வெங்காயம் போட்ட ஆம்லேட்டு முட்டை தோசை எல்லாம் செஞ்சு கொடுத்த.
நிஜமா அப்படிலாம் இல்லை.
வேற என்ன ரீசன் சொல்லு பார்ப்போம். நான் என்னைக்கு ஆம்லேட் கேட்டாலும் வெங்காயம் உரிச்சா கண்ணி எரியும்னு சொல்லுவேன். ஆனால் நேற்று நான் கேட்காமலே வெங்காயம் போட்ட ஆம்லேட்டும் பெப்பர் தூக்கலாக போட்டு முட்டை தோசையும் பண்ணி கொடுத்த. அடி கள்ளி, மாமா மேலே அம்புட்டு பாசமா?
நீங்களே கற்பனை பண்ணிக்காதீங்க. தேவையில்லாமல் நேற்று வாக்குவாதம் பண்ணது நீங்கள். நான் எதுக்கு நீங்கள் பேசணும்னு காத்துக்கிட்டு இருக்கணும்? நேற்று நான் கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வந்தேனா, அதை கிச்சனில் கொண்டே வைக்கல, கை தவறி முட்டை கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அதான் அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு அதை அள்ளி ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சிருந்தேன். அதை தான் நைட்டு உங்களுக்கு ஆம்லேட்டும் முட்டை தோசையாகவும் போட்டு கொடுத்தேன்.
அடிப்பாவி, குப்பை தொட்டியில போட வேண்டியதெல்லாம் என் வயித்துல போட்டுட்டியேடி.
ஆ ஆ அதெல்லாம் கரெக்டான இடத்துல தான் போய் சேர்ந்துருக்கு.